தர்மசாலா தான் டிஎஸ். அந்த மாவட்டத்தில் ரிஜிஸ்ட்ரேஷனே அதுதான்.
ஓகே. ம்.
பிரதமர் அவரிடம் வந்து வணங்குவார் தர்மசாலா கோயிலுக்கு. இந்தி நடிகர் உட்பட அத்தனை கன்னட நடிகர், தமிழ் எல்லா தர்மசாலாவுடைய பக்தர்கள்.
ம்.
100க்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரி இவர்களே எம்எல்ஏ ஆக முடியாது அவர்களை பகைத்து கொண்டார்.
அவங்கள பகைச்சிக்கிட்டா.
ஏன்னா அவருடைய சொத்து மதிப்பு 5 லட்சம் கோடி. மூணாவது நாள் அவருடைய பொண்ணை காணா, கற்பழிக்கப்பட்டு கொன்று எரிக்கப்பட்டார்.
காணும்.
இப்படி எரிப்பதற்காக ஒரு குழு இருக்கு.
ம்.
ஏன்னா இவருக்கு சொந்தமான நிலங்கள் பல ஆயிரம் ஏக்கர்.
ஓகே.
நேத்ராவதி நதிக்கரையில் முப்போக விளையுது.
ம்.
அப்போது இவர் ஒரு அறிவிக்கப்பட்ட இல்லை அறிவிக்கப்படாத ஒரு ராஜா.
ராஜா.
நீங்கள் மன்னராட்சி ஒளிஞ்சு போச்சுன்னா யார் சொல்ல முடியாது.
கர்ணா. ஆமாம்.
எந்த பெண்ணை விரும்புகிறானோ, யார் ஹெக்டேவுடைய மகன்கள், ஹெக்டேவுடைய தம்பி மகன்கள், அவருடைய உறவினர்கள், யாரை எந்த பெண்ணை விரும்புகிறானோ அன்னைக்கு அந்த பெண் இரையாக்கப்படுவார்.
ம். ஓகே.
இரையாக்கப்பட்டு அவள் எதிர்ப்பை நீங்கள் குத்துயிரும் கொலை உயிருமாக அவளை கொலை செய்து புத்தக பையோடு எரிக்கப்பட்டு பல நூறு பேருக்கு போகிறான்னு மனசாட்சி உள்ள அந்த சுத்திகரிப்பு தொழிலாளி சொல்கிறான்.
ஆமாம்.
நமக்கு தனி சீரியல், தனி அதிகாரம்.
தனி அதிகாரம்.
இப்போ இவருடைய செல்வாக்கு எப்படி இப்போ இவ்வளவு கொலை 400 அல்ல 4000 ஒரே ஒரு ஒரு ஏட்டையாக அனுப்பிச்சு விசாரிக்கிறான்.
4000.
அப்படின்னா இந்த அரசாங்கம் யாருக்கு பயந்து நிற்குதுன்னு பாருங்க. ஒரு எஸ்ஐ போய் விசாரிக்கிறார்.
ம்.
எத்தனை இத்தனை கொலை நடந்ததை சொல்கிறான். புத்தக பையோடு கடத்தி கொண்டு வரப்பட்டு கற்பழிக்கப்பட்டு முகத்தில் பெட்ரோல் டீசல் ஆசிட்டை ஊற்றி கொண்டுவோங்கிறான். நீங்கள் உலக சமுதாயமே உணர்ச்சி வசப்படக்கூடிய செயல். நீங்கள் ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவி, அழகான பெண் கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டால் அவங்க அம்மாவை புகார் கொடுக்குது, அவள் தாக்கப்படுகிறார்.
ஆமாம்.
ஐயா ரவுடி கும்பலால்.
ம்.
இந்த வீரேந்திர ஹெக்டே குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெரிய குண்டர் படை. அமித்ஷா அவர் காலில் விழுகிறாரா இல்லையா?
ஆமாம்.
எத்தனை பெண்கள் அங்கே காணாமல் போயிட்டாங்க. ராத்திரியெல்லாம் நீங்கள் பள்ளிக்கூட மாணவிகள் கதற கதற மரண ஓலம் கேட்டுக்கொண்டே இருக்குங்கிறாங்க.
ரெண்டுத்துக்கும் பெருசு. Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கர்நாடகா மாநிலம் தர்மஸ்தலாவில் வரக்கூடிய செய்திகள் தொடர்ச்சியாக 2012லையும் பார்த்தோம். சௌஜன்யா என்ற ஒரு கல்லூரி மாணவி கற்பழித்து கொலை செய்யப்பட்டாங்க. ஆனால் அதில் யாருமே கைது செய்யப்பட்டாலும் விடுவிக்கப்பட்டார். ஏன்னா உண்மை குற்றவாளி இல்லைன்னு சொல்லி தொடர்ச்சியாக பல நூறு பெண்கள் கடத்தி கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லை. இது எப்பத்துலேருந்து சார் நடந்துக்கிட்டு இருக்கு?
இது 1998 நீங்கள் வீரேந்திர ஹெக்டே, வீரேந்திர ஹெக்டேனுடைய செல்வாக்கு என்னன்னா, ஒட்டுமொத்த கர்நாடகமும் அவருக்கு அடிமை.
ம். மாநிலமே, கர்நாடக மாநிலமே.
மாநிலமே அவரை பகைத்து கொண்டால் முதலமைச்சர் சித்தாராமையா எம்எல்ஏ ஆக முடியாது, துணை முதலமைச்சர் சிவகுமார் எம்எல்ஏ ஆக முடியாது.
ஓகே. ஓகே.
எம்எல்ஏ ஆனால் தானே மந்திரி ஆக முடியும்.
ஆமாம்.
கட்சி வெற்றி பெறுவது தோல்வி பெறுவது ரெண்டாவது விஷயம்.
ம்.
இவர்களே எம்எல்ஏ ஆக முடியாது அவர்களை பகைத்து கொண்டால்.
அவங்கள பகைச்சிக்கிட்டா.
ஏன்னா அவருடைய சொத்து மதிப்பு 5 லட்சம் கோடி.
ம். 5 லட்சம்.
RSS இயக்கத்தினுடைய நீங்கள் 100 ஆண்டு ஆன பிறகு இந்த வரவேற்பு குழு தலைவர், பிஜேபி ராஜ்யசபா எம்பி.
ஓகே.
இது 2014க்கு பின்னாடி.
ம். ம். ம்.
அப்போ காங்கிரஸ் அரசு இருந்த பொழுதும் நீங்கள் அதாவது அவருடைய செல்வாக்கு எவ்வளோ கொடிக்கட்டி பறக்குதுன்னா, கர்நாடகா முழுக்க 2 வீல் 4 வீல் அத்தனைக்கும் பஸ்ஸுக்கு லாரி எல்லாத்துக்குமே KA Karnataka registration.
ம். ஆமாம்.
ஆனால் இவருடைய மாவட்டம் மட்டும் TS சர்வசேலா தர்மசாலா.
தர்மசாலா. ஓகே.
இப்போ தமிழ்நாடு
அதாவது ஒரு மாநிலத்தோட ஒரு விதிமுறையே மாத்துற அளவுக்கு.
மாத்துறாரு. நீங்கள் தமிழ்நாட்டில் டிஎன் தான், எங்கே போனாலும் டிஎன் தான்.
டிஎன் தான்.
கேரளா போனால் எங்கே போனாலும் கேஎல் தான்.
ம்.
ஆந்திரா எங்கே போனாலும்
ஏபி இப்போ டிஎஸ்ன்னு வரும், தெலுங்கானா ஸ்டேட்னு வருது.
ஏபி.
ம்.
ஆனால் தர்மசாலா தான் டிஎஸ். அந்த மாவட்டத்தில் ரிஜிஸ்ட்ரேஷனே அதுதான்.
ஓகே. ம்.
பிரதமர் அவரிடம் வந்து வணங்குவார் தர்மசாலா கோயிலுக்கு. இந்தி நடிகர் உட்பட அத்தனை கன்னட நடிகர், தமிழ் எல்லா தர்மசாலாவுடைய பக்தர்கள்.
ம்.
100க்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரி, இன்ஜினியரிங் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி, சட்டக்கல்லூரி.
ம்.
ரெண்டாவது தர்மஸ்தாலாவில் வங்கி தொழில், பேங்க்.
ம்.
யாருக்கு ஃபைனான்ஸ் வேணாலும் நீங்கள் அங்கே தான் வாங்க முடியும்.
ஓகே.
வங்கியில் யார் லோன் வாங்குறதாக வரலாறே இல்லை.
ம்.
பல லட்சம், பல கோடி, பல ஆயிரம் எல்லாமே அவர்கள் தான்.
ஓகே.
அப்போது ஒரு நாள் மைக்ரோ ஃபைனான்ஸ், பல சொத்துக்கள் எழுதி வாங்கப்படும், பல நிலங்கள் எழுதி வாங்கப்படும், மிரட்டப்படும்.
ம். ம்.
யார் நீங்கள் அவருடைய ஆசை பெற்று தான் தேர்தல் நிற்கணும்.
ஓகே.
ஒரு கம்யூனிஸ்ட்காரன் தேர்தல் நின்ட்டார், விலகிரு, நான் விலக முடியாது, என்னுடைய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களை கேட்கணும்.
ம்.
மூணாவது நாள் அவர் பொண்ணை காணோம்.
ஓகே.
மூணாவது நாள் அவருடைய பொண்ணை காணா, கற்பழிக்கப்பட்டு கொன்று எரிக்கப்பட்டார்.
காரணம்.
இப்படி எரிப்பதற்காக ஒரு குழு இருக்கு.
ஓகே. ம்.
ஏன்னா இவருக்கு சொந்தமான நிலங்கள் பல ஆயிரம் ஏக்கர் நேத்ராவதி நதிக்கரையில் முப்போக விளையுது.
ஓகே. ம்.
அப்போது இவர் ஒரு அறிவிக்கப்பட்ட இல்லை அறிவிக்கப்படாத ஒரு ராஜா.
ராஜா.
நீங்கள் மன்னராட்சி ஒழிஞ்சு போச்சுன்னா யார் சொல்ல முடியாது, மக்களாட்சி இருக்குன்னா சொல்ல முடியாது.
ம்.
ஒரு மன்னராட்சி தான் கட்டுப்பாடு வச்சிருக்கார்.
கர்நாடகத்தையே கண்ட்ரோல். ஓகே.
நேத்ராவதி ஆறு பாய்கிற அத்தனை பாசன நிலங்களும் யாருக்கு? வீரேந்திர ஹெக்டே குடும்பத்துக்கு சொந்தம்.
வீரன். ஓகே.
அங்கே விவசாய கூலிகள் அத்தனை பேரும் அடிமைகள்.
ம்.
நீங்கள் அப்போ போய் வீரேந்திர ஹெக்டே மேலே வழக்கு தொடுக்க முடியுமா? போலீஸ் ஸ்டேஷன் எடுப்பானா?
ம்.
அப்படி போய் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் இன்னொரு பாதிக்கு 3 பெண்களுடைய தகப்பன் பத்மஜா, சௌந்தர்யா எல்லாம் போய் நீங்கள் வழக்கு தொடுக்குறாங்க சென்னை சாரி கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில்.
ம்.
கர்நாடகா உயர்நீதிமன்றம் உத்தரவு கொடுக்குது, இனிமேல் நீங்கள் இந்த வழக்கில் வீரேந்திர ஹெக்டே பேரை பயன்படுத்தக்கூடாது.
ம். ம்.
கர்நாடகா உயர்நீதிமன்றம். அச்சு ஊடகம், காட்சி ஊடகம் யாரும் இந்த செய்தியை போடுவதில்லை.
ஆமாம்.
அவர்களுக்கு எதிராக இப்போ நம்ம சன் டிவி தான் அங்கே நம்பர் 1 டிவி.
ம்.
கர்நாடகாவில் நம்பர் 1 டிவி தமிழ் கிடையாது, அந்த தெலுங்கு கிடையாது, எது கிடையாது, கர்நாடகம் தான்.
சன் டிவி.
அவர்கள் இந்த செய்தியை போடுவதே இல்லை.
ம்.
அப்போ இவர்களுடைய செல்வாக்கை பாருங்கள்.
ஆமாம்.
எந்த பெண்ணை விரும்புகிறானோ, யார் ஹெக்டேவுடைய மகன்கள், ஹெக்டேவுடைய தம்பி மகன்கள், அவருடைய உறவினர்கள், யாரை எந்த பெண்ணை விரும்புகிறானோ அன்னைக்கு அந்த பெண் இரையாக்கப்படுவார்.
ம். ஓகே.
இரையாக்கப்பட்டு அவ எதிர்ப்பை நீங்கள் குத்துயிரும் குல உயிருமாக அவளை கொலை செய்து புத்தக பையோடு எரிக்கப்பட்டு பல நூறு பேருக்கு போகிறான்னு மனசாட்சி உள்ள அந்த சுத்திகரிப்பு தொழிலாளி சொல்கிறான்.
ஆமாம்.
அப்போ
இல்லை சார், இங்கே அந்த அரசாங்கம் வந்து அவங்கள பகைச்சிக்கிட்டு எதுவுமே பண்ண முடியாது, ஜெயிக்க முடியாது. மாறா அவங்க உயிருக்கு ஆபத்து வர அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நபராக இருக்காங்க இந்த குடும்பம். ஆனால் குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி குற்றங்கள் செய்யாதீங்கன்னு ஒரு கோரிக்கை கூடவா சார், ஒரு மனிதாபிமான அடிப்படையில்?
இல்லை, அவர்களை இங்கே மனிதாபிமானமே கிடையாது. இங்கே மனிதாபிமானமே கிடையாது.
ம்.
சட்டத்தை மதிச்சிருந்தால், ஜனநாயகத்தை மதித்திருந்தால் நீங்கள் என்ன பண்ணியிருப்பான்? இந்த குற்றமே பண்ணியிருக்க மாட்டார். நம்மளை யார் கேட்க முடியும்?
பண்ணியிருக்கணும். ம்.
நம்ம வைத்ததான் சட்டம். பிரதமரே நம்ம காலடியில் விழுந்து கிடக்கிறார், முதலமைச்சர் நம்மகிட்ட வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறார்.
ம்.
நேத்ராவதி நதிக்கரையில் பல ஆயிரம் லட்சக்கணக்கான ஏக்கரா நமக்கு சொந்தமானது. நமக்கு தனி சீரியல், தனி அதிகாரம்.
தனி அதிகாரம்.
இது இப்போ இவருடைய செல்வாக்கு எப்படி இப்போ இவ்வளவு கொலை, 400 அல்ல 4000 ஒரு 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 ஏட்டையாக அனுப்பிச்சு விசாரிக்கிறார்.
4000.
அப்படின்னா இந்த அரசாங்கம் யாருக்கு பயந்து நிற்குதுன்னு பாருங்க. ஒரு எஸ்ஐ போய் விசாரிக்கிறார்.
ம்.
எத்தனை இத்தனை கொலை நடந்ததை நீங்கள் 2 பேருமே சொல்கிறான். யார் சுத்திகரிப்பு தொழிலாளி 2 பேர் இல்லை, ஏறக்குறைய 15 பேர் இந்த வேலையை செஞ்சுருக்கு.
ம்.
அவனால் எப்படி அப்போ அவனை இந்த இவர்களை நான் எரிக்க மாட்டேன்னு சொன்ன பிறகு அவர்களுடைய குடும்பமும் கடத்தப்படுகிறது.
ம்.
எரிச்ச பிறகு குடும்பம் விடுவிக்கப்படுகிறது.
ம்.
அப்போது அவன் சொல்கிறான், புத்தக பையோடு கடத்தி கொண்டு வரப்பட்டு கற்பழிக்கப்பட்டு முகத்தில் பெட்ரோல் டீசல் ஆசிட்டை ஊற்றி கொண்டுவோங்கிறான். நீங்கள் உலக சமுதாயமே உணர்ச்சி வசப்படக்கூடிய செயல்.
இல்லை சார், இந்த மக்களுக்கு தொடர்ச்சியாக இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அச்சத்தோடவே வாழ்ந்திருக்காங்க. அப்போ எந்த பெண்களை தூக்கி அவங்க என்ன பண்ணுவானுங்க அந்த காமுகர்கள். இப்போ அங்கே ஒரு மக்கள் கூட ஒரு எழுச்சி எதுவுமே வரலையா?
இல்லை
இன்னும் அந்த அடிமைத்தனம், இன்னும் நீங்கள் மன்னர்னு குறிப்பிட்டீங்க, இன்னும் அந்த மனப்பான்மையில தான் வாழ்ந்துட்டு இருக்காங்களா?
இல்லை, நல்ல கேள்வி. இங்கே கடமையை செய், பலனை எதிர்பார்க்காது.
ம்.
இதுதான் இந்து மதம். நீங்கள் இது வரைக்கும் ஒரு 598லேருந்து இன்றைக்கி 2025, 27 வருஷம் 500 குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவி, அழகான பெண் கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டால் அவங்க அம்மா போய் புகார் கொடுக்குது, அவள் தாக்கப்படுகிறார்.
ஆமாம்.
ஐயா ரவுடி கும்பலால்.
ம்.
இந்த வீரேந்திர ஹெக்டே குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெரிய குண்டர் படை.
அவங்க வந்து சிபிஐயில் வேலை செஞ்சவங்க தாயார்.
அப்போ
அவங்களாலேயே அவங்களுக்கு கூட ஒரு குறைஞ்சபட்ச ஒரு இது கிடையாது. கடுமையாக தாக்கப்பட்டு அவங்க கோமாக்கு போயிடுறாங்க.
கோமாவுக்கு போயிடுறாங்க. அப்போது இது தெரிஞ்சது, தெரியாமல் எத்தனை காவல்துறை அதிகாரிகளுடைய பெண்கள் காணாமல் போய்விட்டார்கள்.
ஆமாம்.
காவல்துறை வேலையை விட்டுட்டு அவன் கர்நாடகா விட்டு வெளியேறி பம்பாய்க்கு போனவன் கதையெல்லாம் இருக்கான்.
ஓகே.
காவல்துறை அதிகாரி அவனுக்கு பாலியல் இச்சைக்கு கல்லூரி ஏன்னா அவங்க சொந்த கல்லூரியில் படிக்கிற பெண்கள் எல்லாமே
ம். ம்.
கல்லூரியில் கடத்தப்படுவார்கள். அப்போது இதில் போலீஸ் அதிகாரி என்ன, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் என்ன, இல்லை பிடபிள்யூ அதிகாரி யாரும் கணக்கு இல்லை, யாரும் என்ன.
ம்.
நீங்கள் அந்த காலத்து அரசர்கள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
ம்.
அழகான பெண்கள் இருந்தால், அழகான பெண்கள் யாருக்கு சொந்தம்? அழகும் அறிவும் அரண்மனைக்கே சொந்தம்.
சொந்தம். ம்.
ராஜா வீட்டுக்கு வந்துடுறோம், அந்த புறத்தில் கதை, அந்த புறத்து நாயகியாக மாறிடுறோம்.
ஆ. ம்.
இது இப்போ நடந்துட்டு இருக்குன்னா 20ஆம் நூற்றாண்டில் நீ கர்நாடகாவில் ஜனநாயகம் என்று ஒன்று இல்லாமல் போச்சு, நீதிமன்றம் ஒன்று இல்லாமல் போச்சு, சட்டம், ஜனநாயகம், போலீஸு எல்லாம் வீரேந்திர ஹெக்டே கூடிய அடிமையாக மாறி போச்சு.
ம்.
அப்போ ஏன் மக்கள் புரட்சி வரலைன்னா, இவன் இந்துவாக இருக்கிறனால மக்கள் புரட்சி வரல.
ம்.
கிறிஸ்தவனாக இருந்தால் வந்திருக்கும், முஸ்லீமாக இருந்தால் வந்திருக்கும், ஜைனனாக இருந்தால் வந்திருக்கும், புத்த மத துறவியாக இருந்தால் வந்திருக்கும்.
ம்.
அத்தனை பேர் போய் நின்று இருப்பான். ஆனால் இங்கே இந்து என்பது சனாதனத்தின் அடிப்படையில் பிரிக்கப்படுது. சக்கலையும் பள்ளம் பறையும் ஒன்னானாச்சுவன் 1000 தெரிஞ்சு இவனுக்குள்ளேயே அடிச்சுக்கிறான்.
ம்.
ஒரு தலித்து நின்னா இன்னொரு மேல் ஜாதி பக்கத்தில் நிற்க மாட்டான்.
ஆமாம்.
செத்து கிடந்தா என்ன சாதின்னு கேட்குறாங்க, சுடுகாட்டுக்கு அடிச்சுக்கிறான்.
ஆமாம்.
அப்போது இந்த இந்து மத குப்பை என்னைக்கு ஒழிக்கப்படுகிறதோ அன்னைக்கு தான் வீரேந்திர ஹெக்டே தூக்கில் போடப்படுவான்.
Okay sir. அங்கே நீதிமன்றமே வந்து அவர் பேரை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா ஆதாரங்கள் அடிப்படையில் தான் நீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கும். ஆனால் மனிதாபிமான அடிப்படையில் எல்லாருக்குமே தெரியும்ல இவங்களால தான் இது நடக்குதுன்ட்டு. அப்போ அங்கே தொடர்ச்சியாக யார் நிற்கிறா, யார் ஜெயிக்கிறா, அந்த மக்கள் இன்னும் ஓட்டு போடுறதெல்லாம் எப்படி சார் பார்க்குறது?
இல்லை, அதாவது அங்கே பெரும்பான்மையான மக்கள்
ம்.
வேட்பாளருக்கு பின்னணியை பார்ப்பதில்லை.
ம்.
நீங்கள் அப்படி பார்த்தா வீரேந்திர ஹெக்டே எப்போவோ காணாமல் போயிருக்கணும்.
ஆமாம்.
நீங்கள் பஞ்சாபில் இப்படி நடக்காது. பஞ்சாபில் குருவாலோட 500 குடும்பம் நிற்கும்.
ம்.
நீங்கள் யார் ஹெக்டே குடும்பம் பூரா மரத்தில் தொங்கும்.
ம்.
பஞ்சாப்காரன் சின்ன தப்பை கூட அவனை ஏற்றுக்க முடியாது.
ஆமாம்.
மராட்டிக்காரன் ஏற்றுக்க மாட்டான், பெங்காலி ஏற்றுக்க மாட்டான், மிசோராமில் ஏற்றுக்க மாட்டான், நாகாலாந்தில் ஏற்றுக்க மாட்டான்.
வெட்டி வீசிடுவாங்க.
ஆமாம், அது வாய்ப்பே இல்லை.
எவ்வளோ பெரிய உச்சபட்ச ஆளாக இருந்தாலும்.
சட்ட ஜனநாயகம்லாம் அப்புறம் பின்னாடி தான் வரணும். நீங்கள் 100 பேர் போய் என்னை கைது பண்ண எத்தனை பேர் கைது பண்ணுவீங்க?
ஆமாம்.
ஒரு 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 அசம்பாவிதம் நடக்கிற பொழுது காவல்துறையை நீதிமன்றமோ ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள்லாம் ப்ரூவ் பண்ண முடியாது.
ம்.
இன்னும் 100 பேர் வேலை அடிக்கிறான், யார் அடித்த அடியில் அவன் செத்தான், ப்ரூவ் பண்ண முடியுமா?
ஆமாம். முடியாது.
அப்போ 100 பேர் அடிச்சிருப்பான், 100 பேரில் பொழைச்சிட்டு இருந்திருப்பான். 101வது ஆள் தலையில் அடித்தா தலை சதறி இருக்கும், அப்போ செத்து போயிருப்பான். அப்போ 101வது ஆள் தானே குற்றவாளி, 100 பேர் குற்றவாளி, அப்போ எல்லாத்தையும் விடுவிச்சிருவான்.
ம். ஆமாம்.
இதுதான் சட்டம், ஜனநாயகம்.
ம்.
ஆனால் நீங்கள் அங்கே அந்த மக்கள் இந்து மதத்தால், ஏன்னா அதனால தான் அவன் கோயில் கட்டி வச்சுருக்கான்.
ம்.
கோயில் இல்லாமல் இருந்தால் பண்ணையார் மக்கள் பூரா போயிருப்பான். ஆன்மீக போர்வையில் ஒளிந்து கொள்வது.
ஓகே.
நீங்கள் நேத்ராவதி நதிக்கரையில் தோன்றான் சார், புணமாக வருது, எலும்பாக வருது.
ம்.
அந்த நேத்ராவதி நதிக்கரையினுடைய சிறப்பு என்னென்னா, ஈரப்பதத்தோடு அந்த மண் எதையும் அரிச்சிருமா.
ம்.
அவன் எவ்வளோ திட்டமிட்டு செய்கிறான் பாருங்க.
ஆமாம்.
பாடியை புதைச்சிங்கன்னா ஒரு மாதத்தில் சதை எலும்பு கிலும்பெல்லாம் ஒன்றுமே இருக்காது.
ம்.
அப்போது தடைய அறிவியல் நிபுணர் அங்கே ஸ்பாட்டுக்கு போயிருக்கணுமா இல்லையா? யார் டிஎன்ஏ, யார் புகார் கொடுத்தாங்க, யார் டிஎன்ஏ டெஸ்ட் கண்டுபிடிச்சிருக்குமா இல்லையா?
ஆமாம்.
யார் போகலைன்னா அரசாங்கம் செயல்படலை.
இல்லை சார், செயல்படலை. இப்போ வரைக்குமே அந்த விசாரணை பூதாகரமாக நாடு முழுக்க பேசப்பட்டோம். அந்த விசாரணையை வந்து
அதை விட கொடுமை, அச்சு ஊடகம் காட்சி ஊடகங்கள் கர்நாடகாவில் இருக்கிற எந்த சன் டிவி உட்பட செய்தியே சொல்லலை.
சொல்லலை.
அப்போ இதெல்லாம் ஜனநாயகமாக இதுக்கு பேர்?
இல்லை சார், அங்கே வந்து எப்படி சொல்கிறது, சமூக ஆர்வலர்கள் வந்து போராடினாலோ யாரோ செய்தி போட்டாலோ அவங்கள வந்து வழக்கு போட்டு அவங்கள பழி வாங்கினா பரவாயில்ல, கொல்ற அவங்களையே வந்து கொல்ற.
குன்றப்பட கடத்திட்டு போயிடுறான்.
ம்.
கொலை செய்வது என்பது மிக சாதாரணமாக வச்சுருக்காங்க சார். கொலை அப்போது நீங்கள் பல பேர் பல அதிகாரிகள் இதை கேள்விப்பட்டு நீங்கள் கர்நாடகா விட்டு காலியாக போயிருக்கு.
ஓகே.
பல குடும்பங்கள் கர்நாடகாவை விட்டு காலியாக போயிருக்கு. இது வந்து 25 ஆண்டு காலமாக நடந்துட்டு இருந்திருக்கு.
ஓகே. இல்லை சார், இப்போ பெண்கள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு கொடூரமாக கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டது, கொலை செய்யப்பட்டது ஒரு கணக்கு. அப்போ இவங்களை எதிர்க்கிறவங்க தொழில் ரீதியாகவோ வேறு ஏதோ ஒரு உயிரோட அப்போ
யாரும் உயிரோடு இருக்க முடியாது. எல்லாம் நேத்ராவதி ஆற்றங்கரையில் எலும்பு தான் கிடைக்கும்.
இப்போ ஆயிரக்கணக்கான பேர் இவங்க கொண்டு குவிச்சிருக்காங்க.
ஆமாம்மா, 400 அல்ல, ஒரு சைபரை சேர்த்திக்கணும்.
ம்.
எத்தனை வருஷமாக நடக்குது இது? 27 வருஷமாக.
ஓகே.
அப்போ இது கர்நாடகா அரசு, பிஜேபி வந்தாலும் சரி, காங்கிரஸ் வந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இவர்களை பகைத்து கொள்ளக்கூடிய தெம்பும் திராணியும் இல்லை. மனித உரிமை அமைப்பு செயலிட்டு போச்சு, காவல்துறை செயலிழந்து போச்சு, நீதிமன்றம் செயலிழந்து போச்சு, எல்லா துறைகளும் இவர்களுக்கு 25 ஆண்டு காலமாக அடிமையாக இருந்திருக்குன்னா இந்த நாடு ஜனநாயகத்திலிருந்து விலகி போயிடுச்சு. கர்நாடகான்னு தான் எடுத்துக்கணும்.
ஓகே. இப்போ அந்த துப்புரவு தொழிலாளி வந்து தைரியமாக முன் வந்து அவருக்கு மனசாட்சி எனக்கு இடம் கொடுக்கலன்னு வந்திருக்காரு. அவரை கொண்டு போனதே பார்த்தோம். உடல் முழுக்க கருப்பு துணியை மறைச்சி கொண்டு போகிறாங்க.
மறைச்சு கொண்டு போகிறான்.
அவர் உயிருக்கு ஆபத்து வர வாய்ப்பு இருக்கா? இல்லைன்னா இதில் ஏதாச்சும் ஒரு குறைஞ்சபட்ச நியாயமாவது கிடைக்க?
இல்லை, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. நியாயம் கிடச்சிருக்கணுமா? நீங்கள் 98லேருந்து 2000 கிடச்சிருக்கணும், 2005 கிடச்சிருக்கணும், 10 கிடச்சிருக்கணும், 20 கிடச்சிருக்கணும், 25 கூட சூமோட்டோவை அந்த வழக்கு விசாரிக்கப்படலையே.
ம். ம்.
இந்த சுத்திகரிப்பு தொழிலாளி ஒரு 2 பேர் கிடையாது, குறைந்தபட்சம் ஒரு 20 பேர் வந்திருப்பான்.
ஆமாம்.
20 பேரும் இதில் இந்த சுத்திகரிப்பு தொழிலாளியுடைய குடும்பம் காணாமல் போச்சு.
ம்.
ஏன்னா இவர் காணாம போன பிறகு குடும்பம் காணாமல் போச்சு, குடும்பம் கற்பழிக்கப்பட்டது, பாதிப்பு.
ம். ஆமாம்.
அதற்கு பிறகுதான் நம்ம உயிரோடு வந்து என்ன பண்ணுறது, உண்மையை சொல்லுவோம்னு வந்திருக்கார்.
ம்.
ஆனாலுமே இவர் முழுமையாக விசாரிக்கப்படவில்லை. விசாரிக்கக்கூடிய அதிகாரிகள் ஒரு எஸ்ஐயை போட்டிருக்காங்க.
ம்.
அப்போது அரசு யாரை பார்த்தா பயப்படுது? சித்தாராமையா யாரை பார்த்தா பயப்படுறாரு? ஹெக்டே, வீரேந்திர ஹெக்டே குடும்பத்தையும் அவருடைய பின்னணியும் பார்த்து நேரடியாக சித்தாராமையா முதலமைச்சர் பயப்படுறார், சிவகுமார் பயப்படுறார்.
ஹெக்டே குடும்பம். பாய்.
அப்படி தான் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம்.
காங்கிரஸ் அரசாங்கம் கவிழ்ந்து போகும்னு பயப்படுறார்.
ஆமாம்.
5 லட்சம் கோடியில் ஒரு 1000 கோடியை போட்டு எம்எல்ஏக்கள் விலைக்கு வாங்கினா சித்தாராமையாவுடைய முதலமைச்சர் பதவி காணாமல் போயிடும்.
ஓகே. அப்போ மத்திய அரசாங்கமும் இவங்களுக்கு பக்கபலமாக நின்றுக்கிட்டே இருக்குது, எப்பயுமே நிற்கோன்றீங்க.
ஆமாம் ஆமாம், மாநில அரசும் இவர்களுக்கு ஆதரவு. அப்போ அரசு அதிகாரிகள் ஒன்று மத்திய அரசாங்க கட்டுப்பாடு இருப்பான், இல்லை மாநில அரசாங்க கட்டுப்பாடு இருப்பான்.
ஆமாம்.
2 பேருமே மக்கள் பாவம் என்ன பண்ணுவான்?
ம்.
நீங்கள் அப்போ 10,000 மக்கள் திரண்டு போனால் வீரேந்திர பட்டீலுடைய அத்தனை வாரிசுகளும் அடையாளம் இல்லாமல் அழித்தொழிக்கப்படுவார்கள். ஆனால் அது அது மக்களை
மக்கள் தங்களுடைய பலத்தை உணராமல் தடுக்கிறது இந்த மதம்ன்ற ஒரு ம்.
மதம், இந்து மதம் தான். இந்து மதத்தில் தான் நீங்கள் இப்போ அப்படியே விட்டுருங்க, நேராக ஜக்கிட்ட வாங்க.
ம்.
ஜக்கி என்ன பண்ணுறாரு? இந்து மதத்தில் ஒளிந்து கொள்ளுகிறார்.
ஆமாம்.
அமித்ஷா அவர் காலில் விழுகிறாரா இல்லையா?
ஆமாம்.
எத்தனை பெண்கள் அங்கே காணாமல் போயிட்டாங்க. ராத்திரியெல்லாம் நீங்கள் பள்ளிக்கூட மாணவிகள் கதற கதற மரண ஓலம் கேட்டுக்கொண்டே இருக்குங்கிறாங்க.
ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. உள்ளேயே அவர் வந்து அவர் சுடுகாடு வச்சிருக்காரு.
ஆ ஆ
இங்கே இவங்க ஆற்றை சுற்றி இவங்க வந்து இடுகாடாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க, எரிச்சும் கொள்கிறாங்க.
ஆ அப்போது இவர்களுக்கு பாதுகாப்பது எது?
இந்து மதம்.
இந்து மதம். இவர்களுக்கு ஒளிந்து கொள்வது எது? இந்து மதம்.
இந்து மதம்
அங்கே இங்கே ஜக்கி, அங்கே ஹெக்டே, இப்படி ஊர் ஊருக்கு அத்தனை அயோக்கியர்களும் ஒளிந்து கொள்ளுகிற இடமாக இந்து மதம் மாறி இருக்கு.
ஹெக்டே. அதனால தான் ஜக்கி வந்து தமிழகத்தை சூஸ் பண்ணாரோ.
ஆமாம்.
ஆள் ஏற்கனவே அங்கே நான் அந்த மாடலில் ஒருத்தர் பண்ணிகிட்டு இருக்காரு, இதை செயல்படுத்தணும்னு சொல்லி இங்கே கோயம்புத்தூர் வந்து இவர் ஒரு ஆசிரமத்தை கட்டமைச்சு பண்ணிகிட்டு இருக்காரு.
நீங்கள் உயர்நீதிமன்றம் அவர் இடித்து தரமட்டம் பண்ண சொல்லி ஆணையிட்டுருச்சு எங்கே ஜக்கியை.
ம். ஆமாம்.
ஆனால் கலெக்டர் அங்கே போக அஞ்சுகிறார். ஏன்? இந்து மத துறவிகளை திமுக ஒழிக்குது, இந்து மதத்தை எதிர்க்குது, இந்து மத அடையாளங்களை அழிக்குதுன்னு இது ஒரு மத ரீதியான பிரச்சனையை கொண்டு போயிடுவாங்க.
ம்.
அதனால திமுக பயப்படுது. அப்போ எல்லா அயோக்கியர்களும் ஒளிந்து கொள்ளுகிற இடம் இது. ஜக்கியாக இருந்தாலும் சரி, வீரேந்திர ஹெக்டேவாக இருந்தாலும் சரி, எல்லா மதவாதிகளும், பாபா ராம்தேவ் அவர், நீங்கள் கல்கி, எல்லா அயோக்கிய பேடுகளும் ஒளிஞ்சுக்கிற இடம் அது இந்து மதம்.
ம். இந்து மதம்.
இந்து மதம். நீங்கள் புத்த மதத்தில் இப்படி இருக்கவே முடியாது, கிறிஸ்துவ மதம் இப்படி இருக்க முடியாது, முஸ்லீம் மதம் இப்படி இருக்க முடியாது. நான் நூற்றுக்கணக்கான பெண்களை பாலியல் ரீதியாக கற்பழித்து கொண்டு போட்டு எந்த துறவியும் அப்படி இருக்க முடியாது, எந்த நாட்டிலையும் இருக்க முடியாது.
ம்.
நீங்கள் நபீபியாவில் போகான்னு ஒரு இயக்கம், பெண்களை பூரா கடத்திட்டு போயிடுவான்.
ம்.
இப்போ அந்த இயக்கத்தை கூட அழிச்சு விட்டானுங்க. ஆனால் இங்கே இவர்கள் மதத்தின் பாதுகாப்பில், மதத்தின் அடையாளத்தோடு RSS இயக்கம் கொண்டாடுகிற நூற்றாண்டு விழாவுடைய விழா குழு தலைவர் பிஜேபி அமைச்சர்கள் பூரா அவர் தொட்டு கும்பிடுவான், மத்திய அமைச்சர் பூரா காலை தொட்டு கும்பிடுவான்.
ம். ஓகே. காலத்து.
அப்போ எந்த அதிகாரி போய் நடவடிக்கை எடுப்பார்?
ம்.
இதுதான் ஜக்கிக்கும், இதுதான் பாபா ராம்தேவுக்கும், இதுதான் வீரேந்திர ஹெக்டேக்கும், இதுதான் அத்தனை மதவாதிகளுக்கும் பாதுகாப்பது காவி உடை. நீங்கள் பல தடவை பெரியார் சொல்லுவார், ஒழிக்கப்பட வேண்டியது கதர் சட்டை, அடுத்து காக்கி சட்டை, அடுத்து காவி சட்டை.
ம்.
எவ்வளோ தெளிவாக அந்த பெருசு பார்த்துருப்பார். இது மூணே ஒழிச்சிருக்கிறார்.
ம்.
கதர் சட்டை பண்ணையார், காக்கி சட்டை காவல்துறை அதிகாரி.
ஆமாம். காவல்துறை.
பிரிட்டிஷ்காரர் என்ன சொல்ல அதையே செய்வான்.
ம்.
ஏடிஜிபி போய் ஆள் கடத்தல் பண்ணார்.
ஆமாம்.
இப்போ இங்கே சுந்தரேசன் எனக்கு ஜிபே தர நடந்து போயிட்டு இருக்காங்கிறாரு.
ம்.
அடுத்து இப்போ வீரேந்திர ஹெக்டே எதில் ஒளிஞ்சுக்கிறாரு?
காவி
காவி சட்டையில். ஜக்கி எதில் ஒளிஞ்சிருக்காரு? காவி சட்டையில் ஒளிஞ்சிருக்காரு.
காவி சட்டை.
இவர்களை காப்பாற்றுவது காவி, பண்ணையார்களை காப்பாற்றுவது காதி, கதறு, இது காக்கி.
ம். காவி.
மூன்றும் ஒரே அளவுகோல் தான். மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மக்களை அழித்தொழிப்பது தான் அந்த மூன்று பேருடைய வேலை.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.